வணக்கம் இனிய நண்பர்களே, நான் 1 மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
தொழில்நுட்ப திறமைக்கான உலகளாவிய போட்டி ஒரு வியத்தகு திருப்பத்தை எடுத்துள்ளது. சீனா தனது புதிய K விசாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அக்டோபர் 1, 2025 முதல் தொடங்க உள்ளது. இது அமெரிக்காவின் கட்டுப்பாடான H-1B திட்டத்திற்கு ஒரு நேரடி சவாலாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா புதிய H-1B விசாக்களுக்கு பெரும் ரூபாய் 1,00,000 கட்டணத்தை அறிவித்த உடனேயே இது வந்துள்ளது. இந்த கொள்கை ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு நிபுணர்களுக்கு, குறிப்பாக அமெரிக்க தொழில்நுட்ப ஊழியர்களில் வரலாற்று ரீதியாக ஆதிக்கம் செலுத்தி வரும் இந்தியாவிலிருந்து வருபவர்களுக்கு கதவுகளை அடைப்பது போல உள்ளது. இருந்தபோதும் K விசா ஒரு குறைந்த தடையுள்ள அதிக நெகிழ்வுத்தன்மை கொண்ட தேர்வாகும். இது இளம் STEM பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு அல்லது முதலாளியின் ஆதரவு தேவையில்லாமல் சீனாவில் குடியுரிமை மற்றும் வேலைவாய்ப்பை பெற அனுமதிக்கிறது. இது H-1Bயிலிருந்து ஒரு முக்கிய வேறுபாடாகும். நேரம் மிகச் சரியாக உள்ளது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வாஷிங்டன் தடைகளை உயர்த்தும்போது பெய்ஜிங் மூலாதார ரீதியாக அவற்றை குறைக்கிறது. அமெரிக்காவின் கொள்கையை பயன்படுத்தி தனது திறமையுள்ள நாட்டை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு எரிபொருளாக பயன்படுத்துகிறது. இந்த வளர்ச்சி ஆயிரக்கணக்கான உயர்திறமை வல்லுநர்களை தங்கள் எதிர்காலம் சிலிக்கான் வேலியில் உள்ளதா அல்லது ஷாங்காயில் உள்ளதா என்று மறுபரிசீலனை செய்ய கட்டாயப்படுத்துகிறது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
அமெரிக்கா H-1B விசா கட்டண உயர்வும் சீனாவின் K விசா அக்டோபர் 1, 2025 அன்று தொடங்கப்படுவதும் திறமையான தொழிலாளர்களின் சர்வதேச இயக்கத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைகிறது. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. ட்ரம்ப் நிர்வாகத்தின் கட்டுப்பாடான குடியேற்றக் கொள்கையை பயன்படுத்திக் கொள்ள பெய்ஜிங் மேற்கொண்ட ஒரு திட்டமிட்ட புவிசார் நகர்வு இது. அமெரிக்க H-1B விசா நீண்ட காலமாக திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக இந்தியாவிலிருந்து வருபவர்களுக்கு ஒரு தங்கத்தரமாக இருந்து வருகிறது. இது அமெரிக்க முதலாளிகளுக்கு சிறப்பு தொழில்களில் வெளிநாட்டு ஊழியர்களை நியமிக்க அனுமதிக்கிறது. இருப்பினும் இந்த திட்டம் குறைந்த வருடாந்திர வரம்பு 85,000, முதலாளியைச் சார்ந்த விண்ணப்ப செயல்முறை மற்றும் பலரை சிக்கலில் ஆழ்த்தும் லாட்டரி முறையால் பாதிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 2025இல் அறிவிக்கப்பட்ட ஆரம்ப H-1B மனுக்களுக்கு $1,00,000 ஒரு முறை கட்டணம் விதிக்கும் சமீபத்திய முடிவு, இது JP Morgan chase உள்பட பல பொருளாதார வல்லுநர்களால் ஆண்டுக்கு 66,000 புதிய பணி அங்கீகாரங்களை குறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டது. ஆனால் இது அமெரிக்க தொழில்நுட்பத்துறையின் சுய நாசவேலையாக பரவலாக பார்க்கப்படுகிறது. சீனாவின் K விசா முதலில் ஜூலை 2025இல் அறிவிக்கப்பட்ட ஒரு நேரடி நெகிழ்வான பதில். இது STEM துறைகளில் உள்ள இளம் வெளிநாட்டு திறமைகளை இலக்கு கொண்டுள்ளது. அதன் முக்கிய ஈர்ப்பு என்னவென்றால் முதலாளியின் ஆதரவு தேவையில்லை. இது இரண்டு பேருக்கும், அதாவது தனிநபர் மற்றும் பணியமர்த்தும் நிறுவனம் இருவருக்கும் செலவு மற்றும் அதிகாரத்துவத்தை நீக்குகிறது. K விசா வைத்திருப்பவர்கள் பல உள்ளீடுகள் மற்றும் நீடிக்கப்பட்ட காலங்களுடன் ஆராய்ச்சி, தொழில் முனைவோர் மற்றும் வேலை தேடலில் ஈடுபடலாம். இந்த கொள்கையை முன்னெடுக்கும் யுத்தியின் பெயர் சீனாவின் திறமையான தேசத்தை வலுப்படுத்தும் யுத்தி என்று அழைக்கப்படுகிறது. இது பிரதமர் லீ கியாங் போன்ற தலைவர்களால் ஆதரிக்கப்படுகிறது.
AI, quantum computing மற்றும் செமிகண்டக்டர் போன்ற முக்கிய பகுதிகளில் திறமை இடைவெளிகளை நிரப்புவதும் மற்றும் உலகளாவிய ஆராய்ச்சி வரிசைகளில் சீன பல்கலைக்கழகங்களை உயர்த்துவதுமாக இதன் மூலாதார இலக்கு இருக்கிறது. கடந்த ஆண்டு H-1B ஒப்புதல்களில் 71% பெற்ற இந்திய ஐடி நிபுணர்கள் உள்பட தனிநபர்கள் மீது இதன் தாக்கம் மிக பலமானது. அமெரிக்க கொள்கை பீதியை உருவாக்கி அதிக கட்டணம் செலுத்தவோ அல்லது அவர்களது அமெரிக்க கனவுகளை விட்டுவிடவோ கட்டாயப்படுத்தும் அதே வேளையில் சீனா சுலபமான அணுகமுடிய மாற்றத்தை வழங்குகிறது. இருப்பினும் சில தடைகள் உள்ளன. நிரந்தர குடியுரிமை அல்லது குடும்ப ஆதரவு குறித்த K விசா வழிகாட்டுதல்கள் இன்னும் தெளிவற்றுள்ளன மற்றும் மாண்டரின் மொழி தடை ஒரு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலைகள் இருந்தபோதிலும் அரசியல் செய்தி தெளிவாக உள்ளது. வாஷிங்டன் அதன் கதவுகளை மூடுகிறது மற்றும் பெய்ஜிங் உலகின் மிகச்சிறந்த மற்றும் புத்திசாலித்தனமானவர்களை உள்ளே அழைக்கிறது. இந்த நடவடிக்கை அமெரிக்க நிறுவனங்களால் வேலைகளை வெளிநாடுகளுக்கு மாற்றுவதை துரிதப்படுத்தலாம் மற்றும் காலப்போக்கில் அமெரிக்காவின் புதுமைக்கான வலிமையை குறைக்கலாம் மற்றும் அதன் போட்டியாளர்களுக்கு ஒரு நீண்ட கால நன்மையை கொடுக்கலாம்.